ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, அதாவது அக்டோபர் 11 சனிக்கிழமை. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, கொஞ்சும் தமிழ் பேசும் கோயம்புத்தூரில் அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறுகிற முத்தமிழ் விழாவில் வில்லுப்பாட்டு கலை நிகழ்ச்சிக்கு நடுவராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்காக இன்றைக்கி நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். இன்றைக்கும் நாளைக்கும் கோயம்புத்தூரில் தான் இருப்பேன். நம்ம உறவுகள், நம்மளை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிற உறவுகள் யாராவது இருந்தால், கோயம்புத்தூரில் இருந்தால் கண்டிப்பாக நம்ம நேரில் சந்திக்கலாம். எங்கே நிகழ்ச்சினா கோயம்புத்தூர் அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறுது. நான் இருக்கிறது கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள், நம்ம பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு 4 தலைமுறை வில்லிசை கலைஞராக இருந்து இன்றைக்கி ஒரு கல்லூரியில் நடைபெறுகிற ஒரு நிகழ்ச்சிக்கு நம்மளை நடுவராக கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் உங்களால் தான். என்றைக்கும் உங்களுக்கும் எனக்குமான அன்பு நீடிச்சுக்கிட்டே இருக்கும். Tata, bye bye.